அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். ஒருவருக்கு ஜாதகப்படி பகைவர்கள் உருவாகும் காலம் எது என்பதை பற்றி பார்ப்போம். நம் ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் நடக்கப் போவதில்லை. அப்படி பார்க்கும்போது பகைவர்கள் எப்போது உருவாவார்கள் என்றால், லக்னாதிபதி கோச்சாரத்தில் தன் பலம் இழக்கும் காலத்தில் அந்த லக்னாதிபதியை பாதகாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பார்த்தாலோ சேர்ந்திருந்தாலோ அந்த நேரத்தில் கடன் வரும். அந்த கடனை கட்ட முடியாது. பாதகாதிபதி பார்வை இருப்பதால் கடனை கட்ட முடியாமல் அந்த நேரத்தில் பகை உருவாகும். முதலில் இது ஜாதகருக்கு உண்டான நிலை. இரண்டாவதாக, ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேரும் காலம், அதாவது ஜனனகால ஐந்தாம் அதிபதியுடன் கோச்சாரத்தில் ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியுடன் சேரும் காலத்தில் கடன் வரும். அப்போது பாதகாதிபதி இந்த 5, 6 அதிபதிகளை பார்வை செய்வாரேயானால் அல்லது அவர்களுடன் சேர்க்கை பெறுவாரேயானால் அப்போதும் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் பகை வரும். மூன்றாவதாக, ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். இந்த ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியுடன் சேரும்போது, கோச்சாரத்தில் ஏழாம் அதிபதியுடன் ஆறாம் அதிபதி சேரும்போது இவர்கள் தன் களத்திரத்திற்காக கடன் வாங்குவார்கள். அப்போது அங்கேயும் பாதகாதிபதி பார்வை ஏற்பட்டால் கடன் கட்ட முடியாது, அதனால் பகை வரும். இது மூன்றாவது நிலை. அதேபோல் நான்காவது நிலையாக லக்னாதிபதியை ஆறாம் அதிபதி கோச்சாரத்தில், ஜனனகால லக்னாதிபதியை கோச்சாரத்தில் வரும் ஆறாம் அதிபதியும் பாதகாதிபதியும் பார்வையோ இணைவியோ பெறும்போது அங்கு செவ்வாய் லக்னாதிபதியுடன் இருப்பாரே ஆனால், கோச்சார செவ்வாய், இவர்கள் ஏதாவது நிலம் வாங்குவதற்காக கடன் வாங்கி அதனால் பிரச்சனை வந்து கடன் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது இவர்கள் தன் சகோதரர்களுக்காக கடன் வாங்கி கொடுத்திருக்கலாம், அதன் மூலம் பகை ஏற்படும். இதுவும் பகையின் காலம். செவ்வாய்க்கு பதிலாக புதன் இணைந்தால் வாங்கிய நிலத்தில் டாக்குமெண்ட் பிரச்சனை ஏற்பட்டு அதனால் பகை வரும். அல்லது தாய்மாமன்களால் பகை வரும். அம்மாவின் சொத்தில் ஏதாவது இவர்களுக்கு வரவேண்டியிருந்து அதனால் தாய்மாமனால் பகை ஏற்படும். அதுவே அங்கு சுக்கிரன் வந்தால், சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் மனைவி, அப்போ மனைவியின் மூலம் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உண்டு. அதாவது மனைவியின் சொந்த மனைவிக்கு வர வேண்டிய சொத்துக்கள் வராமல் அதனால் மாமனார் வீட்டில் பகை ஏற்பட வாய்ப்புண்டு, மாமனார் மைத்துனர் அவர்களிடம். அதுவே சனி பகவான் இணைந்தால் அங்கு இவர்களின் பூர்வீக சொத்தில் சித்தப்பா அல்லது மூத்த அண்ணன், இளைய சகோதரம் இவர்களிடம் சொத்து பிரச்சனையால் பகை வரும் நேரமாகவும் இருக்கும். அது ஏழாம் இடம் என்பது களத்திரத்தை மட்டும் குறிப்பதில்லை, நண்பர்களையும் குறிக்கும். அப்போது ஏழாம் அதிபதியுடன் பாதகாதிபதி லக்னாதிபதி சேரும்போது நண்பர்களிடமும் பகையுணர்வு ஏற்படும், பகை வரும். இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எப்போதுமே ஒரு நம் ஜாதகத்தை அவரவர்களுக்கு பிடித்த ஜோதிடரும் வருடம் ஒரு முறை பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குரு பெயர்ச்சிக்கு பிறகும் ஜோதிடம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த வருடத்தில் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் என்பதை ஜோதிடர்கள் சரியாக சொல்வார்கள். இப்படி நாம் கவனித்து செய்வோமானால் இந்த பகைகளை தடுக்கலாம். பகை வரும் நேரம் என்பதை ஜோதிடரிடம் கேட்டுக்கொண்டு இப்போது செய்யும் காரியத்தால், இந்த வருடம் செய்யும் காரியத்தால் ஏதாவது வில்லங்கம் ஏற்பட வாய்ப்புண்டா என்பதை கேட்டு தெரிந்து கொண்டால் இந்த நான் சொன்ன கிரக நிலைகள் வந்தால் அந்த உறவிடம் கவனமாக இருந்து கொள்ளலாம்.
பகை என்பது எப்போதெல்லாம் பாதகாதிபதி லக்னாதிபதியுடன் சேர்ந்து அல்லது லக்னாதிபதியை பாதகாதிபதி பார்வை செய்யும் போது அங்கு எந்த கிரகம் சேருகிறதோ அந்த உறவினால் பகை வரும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இது போன்ற நிலை ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை வருடம் ஒரு முறை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொண்டால் அந்த நேரத்தில் அந்த உறவுகளிடம் கவனமாக இருந்து கொண்டால் பகையை தடுக்கலாம். ஆனால் விதி வலியது என்பதற்கேற்ப இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவர்களிடம் வந்துதான் தீரும். ஐந்தாம் அதிபதியுடன் பாதகாதிபதி லக்னாதிபதி சேரும்போது அங்கு ஆறாம் அதிபதியால் பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. அப்பாவிற்கும் மகனுக்கும் இடையே பகை வரும் வாய்ப்புண்டு. இதை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். ஜாதகம் பார்க்க என்னையும் அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300. அதாவது 93 64 11 12 94 என்ற எண்ணுக்கு அழைக்கலாம். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.